Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம பீர்க்கங்காயில் தான் ஒரு கூட்டு பார்க்க போகிறோம். பீர்க்கங்காயில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே பீர்க்கங்காயில் நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராமல் பாதுகாக்கும். நம்ம கல்லீரலில் வந்து பிரச்சனை ஏற்படாமல் வந்து இந்த பீர்க்கங்காய் பாதுகாக்குது. அது மாதிரி சுகர் உள்ளவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா பாகற்காய்க்கு பதில் கண்டிப்பாக இந்த பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய் வந்து நமக்கு இரத்த சிவப்பு அணுக்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கிறது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ரெண்டு பீர்க்கங்காய் நல்லா பச்சையாக பார்த்து வாங்கிக்கோங்க. டார்க் க்ரீனாக இருக்கணும். அதோட காம்புமே நல்லா பச்சை கலரில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பீர்க்கங்காய் நல்லா தடிமனாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து ரெண்டு பீர்க்கங்காய் வாங்கிட்டேன். நல்லா குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். பீர்க்கங்காய் ஒரு கப் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு மூணு தக்காளி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணது. இது கூட வந்து நான் வந்து புளி தண்ணி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடு ஊற்றிருந்தேன். அதை வீடியோ எடுக்க மறந்ததுனால நீங்கள் கண்டிப்பாக அந்த புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நான் குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த காய் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு தாளிப்பு பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குவோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு கடுகு, சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அஞ்சாறு வரமிளகா சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து இந்த பாருங்கள் காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தாளிப்பை இந்த காயோடு சேர்த்துட்டு நல்லா கரண்டியால் கடைஞ்சி விட்டுருவோம். இது சுட சுட சாதத்து கூட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த பீர்க்கங்காய் கூட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பீர்க்கங்காய் கூட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கப்பா. நன்றி, வணக்கம்.